வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். செய்திகள் வாசிப்பது ராம்சுந்தர் காதரூபன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இறக்குமதி அரிசியை உள்ளூர் சந்தையில் விற்பதில் சிரமம் உள்ளதாக கூறும் இறக்குமதியாளர்கள். யாழ்ப்பாணத்தில் எழுபது பேர் வைத்தியசாலையில் அனுமதி. நாளை இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி. கடும் கவலையில் மகிந்த விட்டு பிரிந்த நூற்று பதினாறு பணியாளர்கள். இரவில் ஏற்பட்ட கோர விபத்து, இளைஞர்கள் இருவர் மரணம். பாடசாலை மாணவர்களின் சீருடை கல்வி அமைச்சின் அறிவிப்பு. புதிய சபாநாயகர் அடுத்த நாடாளுமன்ற அமர்வின் முதல் நாளில் தெரிவு. வடக்கு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை, கொட்டி தீர்க்கப் போகும் மழை. தொடர்வென விரிவான செய்திகள். தேவையான அரிசி கையிருப்பு நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ள போதிலும் கிலோகிராம் ஒன்றுக்கு அறவிடப்படும் சுங்கவரி அதிகரிக்கப்பட்டுள்ளமையினால் அவற்றை உள்ளூர் சந்தையில் விநியோகிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக அரிசி இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தாம் இருபது கொள்கலன்களில் ஐநூறு தொன் அரிசியை இறக்குமதி செய்ததாக தெரிவித்துள்ள கொழும்பு புறக்கோட்டை சந்தையில் இருந்து இறக்குமதியாளர் ஒருவர் தமது நிலைப்பாட்டை விளக்கியுள்ளார். அரசாங்கம் கோரியபடி தாம் டிசம்பர் இருபதாம் திகதிக்கு முன்னர் அரிசி கையிருப்புகளை இறக்குமதி செய்த போதும் இப்போது சுங்கத்திலிருந்து இருப்புகளை வெளியேற்றுவதில் சிரமங்களை எதிர்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சுங்கவரி அதிகரிப்பு காரணமாக இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கொள்கலன்கள் துறைமுகத்தில் சிக்கியுள்ளன. தாம் சுங்கவரியாக ஒரு கிலோவுக்கு அறுபத்தைந்து ரூபாய் செலுத்த வேண்டியிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வரி அதிகரிப்பு தொடர்பாக வர்த்தக அமைச்சுடன் கலந்துரையாடிய போதும் அவர்கள் அதனை நீக்க மறுத்துவிட்டனர். முன்னதாக ஒரு கிலோ அரிசிக்கு இருபத்தைந்து சதங்கள் மட்டுமே சுங்கவரி விதிக்கப்பட்டது. அதன்படி சுங்கவரி மற்றும் பிற சேவை வரிகளை செலுத்திய பின்னர் ஒரு கிலோ அரிசியின் மொத்த விலை இருநூற்று முப்பத்தி இரண்டு ரூபாவாக இருந்தது. இருப்பினும் அரிசிக்காக அரசாங்கம் விதித்துள்ள கட்டுப்பாட்டு விலையால் ஒரு கிலோ அரிசியை இருநூற்று முப்பது ரூபாவுக்கு நட்டத்தில் விற்பனை செய்ய வேண்டியுள்ளது என்று குறித்த இறக்குமதியாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் சமீப நாட்களாக பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை எழுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆவணா கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை ஐம்பத்து எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் ஆறு பேரும் மற்றும் சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் நான்கு பேரும் இனம் காணப்பட்டுள்ளனர். இதுவரை இக்காய்ச்சலினால் யாழ் மாவட்டத்தில் ஆறு இறப்புகள் பதிவாகியுள்ளன. முல்லைத்தீவைச் சேர்ந்த ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இக்காய்ச்சல் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்நோயாளர்களிடமிருந்து பெறப்பட்ட மாதிரிகளில் மூன்று பேருக்கு எலிக்காய்ச்சல் நோய் இருப்பதாக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாளை இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். பதினேழாம் திகதி டில்லியில் தங்கி இருக்கும் ஜனாதிபதி இந்திய ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் உயர்மட்ட ராஜதந்திரிகளுடன் பேச்சுக்களில் ஈடுபடவுள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், பிரதிநிதி அமைச்சர் ஆகியோர் ஜனாதிபதியுடன் செல்ல உள்ளனர். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் சில புரிந்துணர்வு உடன்படிக்கைகளும் இவ்விஜயத்தின் போது கைச்சாத்திடப்படவுள்ளது. அதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் மேற்கொள்ளப்படும் முதலாவது வெளிநாட்டு பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவில் இருந்து நீக்கப்பட்ட நூற்று பதினாறு பாதுகாப்பு பணியாளர்களும் தமது வெளியேற்றத்திற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவரின் மனைவியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டுள்ளனர். இது குறித்த பதிவொன்றை மஹிந்த ராஜபக்ச தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அரசாங்கம் மேற்கொண்ட மறு ஆய்வுக்கு பின்னர் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த நூற்று பதினாறு பேர் நீக்கப்பட்டனர். மனித வளத்துறைக்கு பொறுப்பான துணை காவல்துறை அதிபர் ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவுக்கு இந்த முடிவை தெரிவித்தார். இதனையடுத்தே தங்கள் கடமைகளை முடித்து வெளியேறுவதற்கு முன்னர் பாதுகாப்பு பணியாளர்கள் முன்னாள் ஜனாதிபதியுடன் ஒரு சுமூகமான உரையாடலை நடத்தினர். அத்தோடு அவருடன் ஒரு குழு புகைப்படத்தையும் எடுத்துக் கொண்டனர். இந்த நிலையில் தமது எக்ஸ் பக்கத்தில் மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கையில், பல ஆண்டுகளாக நீங்கள் ஒரு நிழலை போல என்னுடன் நின்று என் உயிரையும் என் குடும்ப உறுப்பினர்களின் உயிரையும் பாதுகாத்தீர்கள். உங்கள் தியாகங்கள், விசுவாசம் மற்றும் சேவை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் ஆழ்ந்த மரியாதையையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். கல்பிட்டி பாலாவிய பிரதான வீதியின் சேத்தாபுல பிரதேசத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் நுரைச்சோலை போலீசார் தெரிவித்துள்ளனர். நுரைச்சோலையிலிருந்து முந்தலம நோக்கி பயணித்த லொரி ஒன்றும் பாலாவியில் இருந்து நுரைச்சோலை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் மூன்று இளைஞர்கள் பயணித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மூவரும் கவலைக்கிடமான நிலையில் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் இருவர் அனுமதிக்கும் போதே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இரு இளைஞர்களும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலைகளில் புதிய தவணை ஆரம்பிக்கும் முன் மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக ஹலுவெவ தெரிவித்தார். அந்த வகையில் வலய கல்வி அலுவலகங்களூடாக பாடசாலைகளுக்கு சீருடைகள் அனுப்பப்படவுள்ளதாக அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பாடசாலை சீருடைகளுக்கான முழு தொகை துணியையும் அன்பளிப்பாக வழங்க சீன மக்கள் குடியரசு முன்வந்துள்ளது. அதன்படி பத்தாயிரத்து தொன்னூற்று ஆறு அரசாங்க மற்றும் அரசாங்க உதவி பெறும் பாடசாலைகளுக்கும் எண்ணூற்று இருபத்தி இரண்டு அங்கீகரிக்கப்பட்ட பிரிவினாக்களுக்கும் பாடசாலை சீருடை துணி வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்தம் நாற்பத்து ஐந்து லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்து நானூற்று முப்பத்து இரண்டு மாணவர்கள் பாடசாலை சீருடை துணியை பெற்றிருந்த நிலையில் எழுபது சதவீத சீருடைகள் சீனாவினால் மானியமாக வழங்கப்பட்டன. மீதமுள்ள முப்பது வீதம் உள்ளூர் ஆடை உற்பத்தியாளர்களிடமிருந்து ரூபா இருபத்தி நான்கு லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு மில்லியன் செலவில் பெறப்பட்டது. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாற்பத்தைந்து லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரத்து நானூற்று இருபது மாணவர்கள் பாடசாலை சீருடை துணியை பெற்றதோடு எண்பது சதவீத துணி சீனாவினால் மானியமாக வழங்கப்பட்டது. அதன் மதிப்பு ரூபா ஐயாயிரத்து முன்னூற்று பதினேழு மில்லியன் ஆகும். எஞ்சிய இருபது வீதம் இலங்கை அரசாங்க வர்த்தக கூட்டுத்தாபனம் லிமிடெட் மூலம் மானியமாக அமைச்சரவை அனுமதியுடன் ரூபா தொள்ளாயிரத்து எழுபது மில்லியன் செலவில் இறக்குமதி செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. புதிய சபாநாயகரை அடுத்த நாடாளுமன்ற அமர்வின் முதல் நாளில் தெரிவு செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற பிரதி பொதுச் செயலாளர் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் பதினேழாம் தேதி புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறவுள்ளது. புதிதாக தெரிவு செய்யப்படவுள்ள சபாநாயகர் தொடர்பில் சர்ச்சை எழுந்தால் அன்றைய தினம் வாக்கெடுப்பு நடத்தப்படும். எதிர்வரும் பதினேழாம் திகதி மற்றும் பதினெட்டாம் திகதிகளில் நாடாளுமன்ற அமர்வை நடத்துவதற்கு கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. சபாநாயகர் பதவியில் இருந்து தாம் விலகுவதாக அசோக ரன்வெல்ல நேற்று அறிவித்திருந்த நிலையில் புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறவுள்ளது. தமது கல்வி தகைமைகளை உறுதிப்படுத்தும் வரையில் சபாநாயகர் பதவியிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம் கலாநிதி பட்டம் பெற்ற ஜப்பான் பல்கலைக்கழகத்தில் இருந்து பட்டம் குறித்த ஆவணங்களை பெறுவதில் தற்போது சிரமங்கள் இருப்பதாகவும் அவற்றை பெற்று விரைவில் வெளிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தமது பட்டம் தொடர்பில் எழுந்துள்ள குழப்ப நிலையை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கும் நோக்கிலும் தாம் சபாநாயகர் பதவியில் இருந்து விலகுவதாக அசோக ரன்வெல்ல தெரிவித்துள்ளார். இலங்கையின் அரசியலமைப்புக்கு அமைய அறுபத்து நான்கின் கீழ் இரண்டாவது சரத்தின்படி சபாநாயகர் ஒருவர் தமது பதவி விலகலை ஜனாதிபதிக்கு கடிதம் மூலம் அறிவிக்க வேண்டும். அதனை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டதன் பின்னர் பதவி விலகல் நடைமுறைக்கு வரும் என நாடாளுமன்ற பிரதி பொதுச் செயலாளர் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் கரையோர பிரதேசங்களில் சில இடங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இறக்குமதி அரிசியை உள்ளூர் சந்தையில் விற்பதில் சிரமம் உள்ளதாக கூறும் இறக்குமதியாளர்கள். யாழ்ப்பாணத்தில் எழுபது பேர் வைத்தியசாலையில் அனுமதி. நாளை இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி. கடும் கவலையில் மகிந்த விட்டு பிரிந்த நூற்று பதினாறு பணியாளர்கள். இரவில் ஏற்பட்ட கோர விபத்து, இளைஞர்கள் இருவர் மரணம். பாடசாலை மாணவர்களின் சீருடை கல்வி அமைச்சின் அறிவிப்பு. புதிய சபாநாயகர் அடுத்த நாடாளுமன்ற அமர்வின் முதல் நாளில் தெரிவு. வடக்கு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை, கொட்டி தீர்க்கப் போகும் மழை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.